வாழ்க்கையோடு மகிழ்ச்சி இருக்குது. இது தெரியாம நம்ம இருக்கிறோம். இங்க எனக்கு கல்யாணமான புதுசுல எங்க அப்பா வந்து சீர் சனத்தியா அவருக்கு எதுவும் தர்றக்கு வசதி இல்லை. அதனால இந்த TVS 50 அது அப்பதான் ஃபேமஸ், செகண்ட்ஸ்ல வாங்கி கொடுத்தாரு. அது செகண்ட்ஸ்ல வாங்கி கொடுத்தாரு. அது போற அளவு பாத்தீங்கன்னா ஒரு 20-25க்கு மேல போகவே போகாது. அதுல போறக்கு நடந்தே போயிடலாம். இதுல என்னையும் வேற உட்கார வச்சு ஓட்டிட்டு போகணுமா? அதை குறுகுறுன்னு பார்க்க கூடாது, உன்னையுமா அப்படின்னு. இப்பதான் இப்படி இருக்கிற, அப்பெல்லாம் நான் சிம்ரன் மாதிரி சிக்குன்னு தான் இருந்தேன். ஒரு நம்புங்க, நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அதனால சிக்குன்னு தான் இருந்தேன். என்னையும் உட்கார வச்சு ஓட்டிட்டு போகணும். குக்கிராமம் எங்களுடைய ஊரு, வண்டி தடம். இந்த மாதிரி தாரோடெல்லாம் கிடையாது, வண்டி தடம். அந்த வண்டி தடத்துல போகும்போது 10 எரும மாடு குறுக்க மேய்ஞ்சிட்டு இருந்தது. என் வீட்டுல அவர் கேட்டாரு, ஏன்னா அவருக்கு கோபம் எங்க அப்பா மேல, செகண்ட்ஸ்ல TVS 50 வாங்கி கொடுத்திருக்கிறாரேன்னு அவருக்கு ஒரு கோபம். அதனால அந்த கோபத்துல கேட்டாரு, என்னடி உன்ற சொந்த பந்தம் எல்லாம் இங்க நிக்குதுன்னாரு. சொன்ன உடனே நான் அப்படியே சுதாகரிச்சுக்கிட்டு சொன்னேன், ஆமாங்க எல்லாம் என்ற சொந்த பந்தம் தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்த சொந்த பந்தம்ங்க, இது என் மாமியாளுங்க, இது என் மாமனாருங்க, இது என் மச்சாண்டாரு, இது என் நங்கையா கொழுந்தியான்னு சொன்னேன். நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த மனுஷனுக்கு சிரிப்பு வந்து வண்டியை கீழே போட்டு உளுந்து உளுந்து சிரிச்சாரு. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், வாழ்க்கைக்குள்ள இவ்வளவு மகிழ்ச்சி இருக்குதா, இதை தொலைச்சுக்கிட்டா நம்ம மகிழ்ச்சி எங்க மகிழ்ச்சி எங்கன்னு தேடிட்டு இருக்கிறோம்.